இவ்வளோ பெரிய விஷயம். அப்போ வந்து ஒரு டிவி கூட இல்லாத காலம், ஒரு ஃபோன் கூட இல்லாத காலம். ஆனால் உங்களோட காலத்தில் பாருங்கள், பக்கத்துலேயே சயின்டிஸ்ட் கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறீங்க. அடுத்து வந்து திங்க் பண்ணி எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ப்ராஜெக்ட் செய்யலாமா, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கேட்குற லெவலுக்கு உங்களை வந்து எல்லா teachers, parents, Tamil Nadu science forum எல்லாமே உங்களை வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அதை வந்து நல்லா நீங்கள் வந்து உபயோகப்படுத்தி மென்மேலும் வளரணும். அதுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நல்ல பயனுள்ள முறையில் தமிழ்நாடு சயின்ஸ் ஃபாரமில் இருக்கிற எல்லா ஒருங்கிணைப்பாளரையும் ஆசிரியர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஒரு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் ரொம்ப வருஷமாக இந்த டிஎன்எஸ்எஃப்ல எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருக்கிறோம் கண்டினியூஸாக. எனக்கு வந்து ரொம்ப எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுனே தெரியல, அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு கிராமத்தில் படிக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தை வந்து அந்த பொள்ளாச்சி, நாங்கள் வந்து ஏரிப்பட்டிங்கிற ஒரு ஊரில் இருக்கேன், பொள்ளாச்சியிலேருந்து நைன் கிலோமீட்டர்ஸு. அந்த குழந்தை பொள்ளாச்சிக்கு வர்றதுக்கே வந்து ரொம்ப தயங்குவாங்க. இப்போ அந்த பே பேரண்ட் வந்து அவன் செவன்ட்டி மார்க்ஸ் எடுத்திருக்கான். பேரண்ட் வந்து கூட்டிகிட்டு வர முடியாதுங்கிறக்காக என்னோடய பொண்ணை பார்த்துக்கிற காலையில் என் பொண்ணையும் சேர்த்து நான் கூட்டிகிட்டு வந்து அவனுக்காக நான் வந்திருக்கேன். இங்கே வந்ததில் வந்து எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. அவனும் வந்து ஒரு மைக் முன்னால் நின்று பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் நிறையா சயின்டிஸ்ட் ஜிடி நாயுடு மியூசியம் போய் பார்த்தாங்க. சயின்டிஸ்ட் டைரெக்டாக பார்த்து ஒரு கல்வியோட முக்கியத்துவம் என்ன சார் சொன்னார். கல்வியால் தான் நான் வந்து எல்லா வெளிநாடுகளுக்கும் பயணம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற கல்வி அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான் உங்களை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது தெளிவாக ஒரு சின்ன குழந்தைகளோட மனசில் ஆழ பதிய வச்சார். அவருடைய ரிசர்ச் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக ஒரு சிக்ஸ்த் செவன்த் எயித்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எப்படி தெளிவாக சொல்லித்தரணுமோ அந்தளவுக்கு உங்களுக்கு இறங்கி நல்லா அற்புதமாக புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லி தந்தாங்க. நீங்களும் நிறைய கொஷின்ஸ் கேட்டீங்க. இன்னும் ஃபர்தராக வந்து அவர் கூட கான்டாக்ட் வச்சு ஃபோன் நம்பர் தந்திருக்காங்க. உங்களுடைய ரிசர்ச் எல்லாம் வந்து இன்னும் மேலே மேலே கொண்டு போகணும் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். உங்களுக்காக இன்னும் நிறைய விருதுகள் எல்லாமே காத்திருக்கு. ரொம்ப நன்றி சார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நிகழ்ச்சியெல்லாம். இதற்காக ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணுறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியும். எத்தனை பேர் உங்களுக்கு பின்னால் உறுதுணையாக இருந்து பண்ணி தந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு கிறிஸ்து கிங் காலேஜ் பிரின்சிபல் சாருக்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன்.
தலையை தள்ள சொல்லு. தலையை
அதுக்கப்புறம் இந்த தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தில் இருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.
லூசு, தலையை தள்ளுறா.
ஒரு பெரிய ப்ரோக்ராம் வந்து ரொம்ப சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இதோடு நிறுத்தக்கூடாது. ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே வந்து திரும்ப போய் உங்கள் ஸ்கூலில் நீங்கள் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க, இன்னும் வந்து எ- நிறையா ஸ்கூல்ஸ்க்கு வந்து டிஎன்எஸ்எஃப் எக்ஸாம்ஸ் பற்றியே தெரியாத ஸ்கூல்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய அஹ், ஆசை. ஏன்னா சேலமில் வந்து எங்கள் தம்பி பொண்ணு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த துளிர் அஹ், அறிவியல் திறனறி தேர்வு அப்படிங்கிறது இருக்கிறதே தெரியல. நான் அப்புறம் அந்த ஹெச்எம்கிட்ட சொல்லி, அந்த பொண்ணுகிட்ட சொல்லி இப்போ எழுத வச்சுருக்கேன். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா பாப்பா. அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, பாப்பா வந்து ஃபிஃப்டியில் ஃபிஃப்டிக்கு தேர்ட்டி செவன் மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. அத்தை நீங்கள் மட்டும் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க, உங்களை மட்டும் ஹையர் கிளாஸ்க்கு, நான் அழுக மாட்டேன், என்னையும் கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள், நானும் போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. அது சார் அப்பா பேசும்போதே சொல்லிட்டாங்க, அடுத்து நாங்கள் வந்து ஜூனியருக்கும் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.